வலைக்கும் சலாம்.
குர்பானி கொடுக்கறதுக்கு வந்து ஹஜ் பெருநாளைக்கும் அதை அதனை தொடர்ந்து உள்ள மூணு நாளும் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதில் வந்து தஷ்ரிக்குடைய நாட்கள் அப்படின்ற ஹதீஸை வச்சு தான் நம்ம அதை செய்கிறோம். இந்த தஷ்ரிக்குடைய நாட்கள் வந்து உண்டுவதற்கும் பருவதற்கும் உரிய நாட்கள்ன்ற மாதிரி தான் அந்த ஹதீஸில் விளங்குது. ஸோ எந்த அடிப்படையில் நம்ம அதை மூணு நாள் செய்கிறோம்? அதுக்கு வந்து டைரக்ட் ஆதாரம் இருக்கா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருக்காங்களா? அதுக்கு ஹதீஸ் ஆதாரங்கள் கொஞ்சம் விளக்கத்தோடு சொல்லுங்கள்.
சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, பெருநாள் அன்னைக்கும் துல்ஹஜ் பிறை பத்துலையும் கொடுக்கலாம்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வரக்கூடிய மூன்று நாட்கள் ஐயாமு தஷ்ரீக், அந்த மூன்று நாட்கள்ல நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம் கேட்குறாங்க. இதுக்கு தெள்ள தெளிவாக சந்தேகமே இல்லாத வகையில் குரான் வசனம் நமக்கு என்ன செய்யுது, சொல்லி காட்டுது. குரான்ல வந்து சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அத்தின் ஃபின்னாசி ஃபில் ஹஜ், நபியே மக்களுக்கு ஹஜ்ஜை பற்றி நீங்கள் அறிவிப்பீராக, அவர்கள் கால்நடையாக நடந்தும் தூரம் மெலிந்த ஒட்டகங்களிலும் வருவார்கள். ஹஜ்ஜுக்கு வருவாங்க. எங்கிருந்து வருவாங்க? ஒவ்வொரு தூரமான பகுதிகளிலிருந்தும் வருவார்கள். எதுக்காண்டி அவங்க ஹஜ்ஜுக்கு வர்றாங்க? யஷ்ஹது மனாஃபியாகும், அவர்கள் தங்களுக்குரிய நன்மைகளை அடைந்து கொள்வதற்காகவும். வலி எதுகுஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத்தின் அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அனாம், அவர்களுக்கு நாம் உணவாக வழங்கிய கால்நடைகள் ஆடு மாடு ஒட்டகம். அனாம் என்று சொன்னால் ஆடு மாடு ஒட்டகம். ஆடு மாடு ஒட்டகங்களின் மீது அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவதற்காகவும் என்ன செய்ய வருவார்கள். இந்த வசனத்துல வந்து ஹஜ்ஜுக்கு வர்றவங்க அறியப்பட்ட நாட்கள்ல கால்நடைகள் மீது ஆடு மாடு ஒட்டகங்கள் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவார்கள் அப்படின்னு வருது. அறியப்பட்ட நாள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. எப்படி அல்லாஹ் சொல்றான்? அறியப்பட்ட நாட்கள், ஐயாம். அறியப்பட்ட நாட்கள் என்று சொன்னாலே பன்மை என்பது குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் எடுத்துக்கொள்ளும். பன்மை அரபி மொழியில ஒருமை இருக்குங்க. ஒருமைக்கு யௌமுன், இருமைக்கு யௌமானி, பன்மைக்கு ஐயாம். ஐயாம் பன்மையாக வந்து விட்டாலே அது எவ்வளவு நாளையும் எடுத்துக்கொள்ளும். குறைந்தபட்சம் எத்தனை நாள் எடுத்துக்கொள்ளும்? மூன்று நாள் என்ன செஞ்சுக்கிடும், எடுத்துக்கொள்ளும். இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், அறியப்பட்ட நாட்களில், பன்மையாக அல்லாஹ் சொல்றான், அறியப்பட்ட நாட்களில் அவர்களுக்கு நாம் வழங்கிய ஆடு மாடு ஒட்டகங்களின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவதற்காக வருவார்கள்.
ஒருவனுக்கு நீங்க இதுல குழப்புறாங்களா இல்லையா, அந்த வழிகேடர்களை எல்லாம் விட்டுருங்க. நான் மக்களுக்கு சொல்றது, அல்லாஹ்வுடைய வேதத்தையும் ஹதீஸை நீங்க சிந்திங்கிறோம். வழிகட்டவங்களுடைய வாதங்களை பார்த்தா உங்க மூளை வந்து குர்ஆன் ஹதீஸை விளங்காது. குர்ஆன்ல வந்து கால்நடைகள் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுதல் என்பது குர்ஆன்ல ஃபுல்லா கால்நடைகளை அறுப்பதற்கு தான் வந்திருக்கு. நீங்க குர்ஆன்ல எந்த வசனத்தை எடுத்து பாருங்க, ஆடு மாடு ஒட்டகங்களின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுதல் என்றால் என்ன அர்த்தம்? ஆடு மாடு ஒட்டகங்களை அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுப்பதுதான். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வலா தவ்குலு மிம்மா லம் யுதுகரிஸ்முல்லாஹி அலைஹி, எவற்றின் மீது அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படவில்லையோ அவற்றை சாப்பிடாதீர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படாதவற்றை சாப்பிடாதீர்கள் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படாதவற்றை ஒரு ஒரு ஒட்டகத்துக்கு முன்னாடி நின்று சுபான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்றதா? அல்லாஹ்வுடைய பெயர் கூறப்படாதவற்றை சாப்பிடாதீர்கள் என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய பெயர் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கப்படாதவற்றை சாப்பிடாதீர்கள். இன்னைக்கு இந்த வழிகட்ட கூட என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய பெயரை சொல்றதுன்னா அது வந்து ஹஜ்ஜில் போய் அல்லாஹ் அக்பர் சொல்றான். அல்லாஹ் அப்படியே குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன்ல ஏழு எட்டு வசனங்கள் இருக்குது. எல்லா இடத்துலையுமே அல்ல கால்நடைகள் மீது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுதல் என்றால் கால்நடைகளை அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுப்பதை மட்டும்தான் குறிக்கும். திட்டமிட்டு மக்களுக்கு மத்தியில் வழிகேட்டை புகுத்த வேண்டும் என்பதற்காக இந்த வசனத்தில் நான் சொல்ல சொல்லி காட்ட ஹஜ்ஜுக்கு வந்து அறியப்பட்ட நாட்களில் கால்நடைகளின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறுவதற்காக ஹஜ்ஜுக்கு வருவார்கள். அடுத்து அல்லாஹ் அதுக்கு அடுத்த வசனம் சொல்றான், ஃபகுலூ மின்ஹா, அதிலிருந்து சாப்பிடுங்கள். கால்நடைகள் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அறுப்பதற்கு ஹஜ்ஜுக்கு வருவார்கள். கால்நடைகள் மீது அல்லாஹ்வுடைய பெயரை கூறி அறுத்தா அதை என்ன செய்யணும்? சாப்பிடணும். அதுக்காண்டி அதுக்கு அடுத்த எழுத்துல அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்றான், ஃபகுலூ மின்ஹா, நீங்களும் அதை சாப்பிடுங்கள். அதை யாசகம் கேட்கக்கூடிய ஏழைகளுக்கும் யாசகம் கேட்காத ஏழைகளுக்கும் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த வசனம் தெளிவா சொல்லுது, ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவங்க அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி கால்நடையில அறுப்பாங்க. அறுத்த பிறகு நீங்களும் சாப்பிடுங்க, ஏழைகளுக்கும் கொடுங்க, அதுக்கு பிறகு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யுங்கன்னு குர்ஆன் வசனம் தெள்ள தெளிவாக சந்தேகத்திற்கு இடமில்லாமல் குர்ஆன் தெளிவாக சொல்கிறது. இப்ப ஹஜ்ஜு வந்து அறியப்பட்ட நாட்கள். ஹஜ்ஜு அறியப்பட்ட நாட்கள்னா நமக்கு எல்லாம் தெரியும், ஹஜ்ஜு என்பது பிறை துல்ஹஜ் பிறை எட்டில் ஆரம்பிக்கும். எப்ப ஆரம்பிக்கும்? துல்ஹஜ் பிறை எட்டில் ஆரம்பிக்கும். ஹஜ்ஜு எப்போ முடியும்? துல்ஹஜ் பிறை பதிமூணுல முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியப்பட்ட நாட்களில் அறுத்து பலியிடுவார்கள் அல்லாஹ் சொல்றான். ஹஜ்ஜு ஹஜ்ஜு என்பது துல்ஹஜ் பிறை எட்டில் ஆரம்பிச்சு எப்போ முடியும்? துல்ஹஜ் பிறை பதிமூணுல முடியும். இப்ப ரசூலுல்லாஹ் துல்ஹஜ் பிறை எட்டுல அறுக்க சொன்னாங்களானா துல்ஹஜ் பிறை எட்டுல அறுக்க கூடாது. அதுவும் அறியப்பட்ட நாள் தான். ஆனா துல்ஹஜ் பிறை எட்டில் அறுக்கக்கூடாது என்பது ஹதீஸிலிருந்து விளங்கும். துல்ஹஜ் பிறை ஒன்பதுல அறுக்கக்கூடாது என்பது ஹதீஸ்ல விளங்கும். அறுக்க வேண்டிய நாள் எந்த நாள்? ஹதீஸ் நமக்கு தெளிவா சொல்லுது, அறுக்க வேண்டிய நாள் ஆரம்பிப்பது துல்ஹஜ் பிறை பத்து. அறியப்பட்ட நாட்கள் துல்ஹஜ் பிறை எட்டுல இருந்து பதிமூணு வரைக்கும். எட்டுல அறுக்க வேண்டிய நாள் எப்ப ஆரம்பிக்குது? பத்துல ஆரம்பிக்குது. அப்ப அறியப்பட்ட நாட்கள் என்பது எது வரைக்கும் இருக்குது? எட்டுல அறுக்கக்கூடாது, ஒன்பது அறுக்கக்கூடாது. ஹதீஸ்ல தடை இருக்குது. நபியா நான் சொல்லிட்டாங்க, யார் வந்து பெருநாள் தொழுகைக்கு முன்பாக அறுக்கிறாரோ அவர் எதுக்காண்டி அறுத்திருக்காரு? சாப்பாட்டுக்காண்டி அறுத்திருக்காரு. எப்பந்தான் அறுக்கணும்? பெருநாள் தொழுகை முடிஞ்சு வந்த பிறகுதான் அறுக்கணும். பெருநாள் தொழுகை என்பது எப்போ தொழுவோம்? பத்து. அவ பிறை பத்துல தான் அறுக்க வேண்டிய நாள் என்ன செய்யுது? ஸ்டார்ட் ஆகுது. அப்போ பிறை எட்டும் அறியப்பட்ட நாள் தான், பிறை ஒன்பதும் அறியப்பட்ட நாள் தான், பிறை பத்தும் அறியப்பட்ட நாள், பதினொன்னும் அறியப்பட்ட நாள், பன்னெண்டும் அறியப்பட்ட நாள், பதிமூணும் அறியப்பட்ட நாள். அறியப்பட்ட நாட்கள் வந்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, ஆறு நாள். இந்த ஆறு நாள்ல ரெண்டு நாள் அறுக்க முடியாது என்பதற்கு ஹதீஸ் என்ன செஞ்சிருச்சு? தடை வந்துருச்சு. நாலு நாள் தான் அறி அப்ப நம்ம அறியப்பட்ட நாட்கள்ல நாலு நாள்ல அறுத்தாலும் அறியப்பட்ட நாள்ல தான் அறுத்துருக்கோம். அறியப்பட்ட நாட்கள் ஆறு நாள் இருக்குது. அப்ப ஆறு நாள்ல வந்து நாலு நாள்ல அறுத்தாலும் எப்ப தான் அறுத்துருக்குறோம்? அறியப்பட்ட நாள்ல தானே அறுத்துருக்குறோம். எட்டும் அறியப்பட்ட நாள், ஒன்பதும் அறியப்பட்ட நாள். இந்த ரெண்டுல அறுக்கல, பத்தும் அறியப்பட்ட நாள், பதினொன்னு அறியப்பட்ட நாள், பன்னெண்டு அறியப்பட்ட நாள், பதிமூணு அறியப்பட்ட நாள். அப்போ எட்டு ஒன்பதுல நாம அறுக்க முடியாது என்பதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் வந்துச்சு. பத்துல அறுக்கக்கூடிய நாள் என்ன செய்யுது? ஸ்டார்ட் ஆகுது. அப்ப அறியப்பட்ட நாட்களில் ஹஜ்ஜில அறியப்பட்ட நாட்களில் அறுத்து பலியிடுவான் என்று சொன்னால் அந்த குர்ஆன் வசனம் பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, இந்த நாள் பதிமூணுக்கு பிறகு அறுக்க முடியாது. ஏன்? என்ன காரணம்? ஹஜ் என்ன செஞ்சிரும்? முடிஞ்சிரும். சரி, அப்ப இந்த குர்ஆன் வசனமே நமக்கு தெளிவா சொல்லுது, அறுக்க வேண்டிய நாட்கள் எத்தனையில இருந்து எத்தனை வரைக்கும்? பத்துல இருந்து பதிமூணு வரைக்கும். ஏன் பதினாலு அறுத்தா என்ன? பதினாலு பதிமூணுக்கு பிறகு என்ன கிடையாது? ஹஜ்ஜு கிடையாது. ஹஜ்ஜில் உள்ள நாட்கள் தான் அது பேசுது.
இவங்க எல்லா விஷயத்திற்கும் குரான்ல இருக்கிறா ஹதீஸ்ல இருக்கிறா பார்க்கக்கூடியவர்கள் இந்த வழிகேட்டுக்கு மட்டும் இப்னு அப்பாஸ் என்ன சொன்னார் தெரியுமா, அவர் என்ன சொன்னார் தெரியுமா, இவர் என்ன சொன்னார் தெரியுமா, அப்படி இது உனக்கு எதுக்குங்கிற. நீ வஹியை பின்பற்றக்கூடியவனா இருந்தா ரசூலுல்லாஹ் சொன்னதை மட்டும் காட்டு. இந்த வழிகேட்ட கூட்டத்தில் கேட்கிறோம், நபி நபிகள் நாயகம் சொன்னதை காட்டு, அல்லாஹ் சொன்னதை காட்டு, குர்ஆன் வசனத்துக்கு தெளிவாக அர்த்தம் வை. இப்போ ஒரு வார்த்தைக்கு சில நேரங்கள் ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. இப்போ ஒரு ஆள் சொல்றாரு, நான் சிங்கத்தை பார்த்தேன் அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க என்ன அர்த்தம் கொடுக்கணும்? சிங்கம்ங்கிற வார்த்தைக்கு ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தம் கொடுக்கணும்? உண்மையான சிங்கங்கிற அர்த்தம் தான் கொடுக்கணும். அந்த அர்த்தம் பொருந்ததை வச்சுக்கிடுங்க. நான் மேடையில் ஒரு சிங்கம் கர்ஜித்து பேசுவதை பார்த்தேனுங்கிறாரு. அப்போ உண்மையான சிங்கமா இருந்தா அது மேடைக்கு வருமா? மேடைக்கு வராது. உண்மையான சிங்கம் கர்ஜித்து பேசுமா? கர்ஜித்து பேசாது. அப்போ இங்க சிங்கம் யாரு சொல்றாங்க? ஒரு ஆளை என்ன செய்யறாங்க? சிங்கமா வர்ணிக்கிறாங்க. அப்ப எந்த ஒரு வார்த்தையா இருந்தாலும் முதல்ல அதுக்கு நேரடி அர்த்தம் என்ன அர்த்தமோ அதுதான் கொடுக்கணும். அது பொருந்ததான்னு வச்சுக்கிடுங்க, அதுக்கு என்ன அர்த்தம் பொருந்துமோ அதை கொடுக்கணும். குரான்ல ஃபுல்லாமே ஆடு மாடு ஒட்டகத்தின் மீது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லுதல் என்பது என்ன அர்த்தத்துல தான் வந்திருக்குது? அறுத்தல். அப்ப அறுத்தலுங்க அர்த்தத்தை வச்சா என்ன கேடுங்க வந்துட போதுன்னு கேட்கிறேன். சரி, ரெண்டாவது அடுத்து விளங்கிடுங்க. இப்ப இந்த வசனமே நான்கு நான்கு அறுத்து பலியிடலாம் என்பதற்கு ஆதாரம். ரெண்டாவது என்ன தெரியுங்களா? ஒரு சஹாபி பெருநாள் அன்னைக்கு தொழுகைக்கு முன்னாடியே அறுத்துறாரு. எப்பவுமே அறுத்துறாரு, தொழுகைக்கு முன்னாடியே அறுத்துறாரு. அப்ப நபியா நாயகம் சொன்னாங்க, யாரு தொழுகைக்கு முன்னாடி அறுத்தாரோ அவர் எதுக்காண்டி அறுத்திருக்காரு? உணவுக்காண்டி அறுத்திருக்காரு. தொழுகைக்கு பிறகுதான் அறுக்கணுங்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, இந்த நாள், எந்த நாள்? பெருநாள், பெருநாள் பிறை பத்து, இந்த நாள் யௌமு அக்லியும் வ ஷுர்பி, உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்று நினைத்து நான் தொழுவதற்கு முன்பாகவே அறுத்து விட்டேன். உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்று நினைத்து தொழுவதற்கு முன்பாகவே அறுத்து விட்டேன் அப்படிங்கிறார். அது சஹாபி ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாரு? அந்த பத்தாம் நாள் அறுக்கிறோமா இல்லைங்களா? அந்த நாள் வந்து என்ன சொல்றாரு? எல்லா நாள்லையும் நம்ம சாப்பிடுவோம், எல்லா நாள்லையும் குடிப்போம், அதை பத்தி அவர் பேசல. அந்த நாள் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்று நினைத்து நான் எப்ப அறுத்துட்டேன்? தொழுகைக்கு முன்னாடியே அறுத்துட்டேன். அப்ப உண்பதற்கும், அப்ப ரசூலா சொன்னாங்க, நீங்க தொழுகைக்கு முன்னாடி அறுத்ததுனால நீங்க இன்னொரு ஆற்றல் செய்யுங்க, குர்பானி கொடுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. இப்ப அவர் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? அதை எந்த அர்த்தத்துல சொன்னாரு?
அவரே தெளிவா சொல்றார், இது உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்று நினைத்தா என்ன செஞ்சிட்டேன், தொழுகைக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சிட்டேன், அறுத்துட்டேங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் காலத்துல உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்பதை வந்து எல்லா நாளும் தான் உண்றோம், எல்லா நாள்லையும் தான் பருகுறோம். அந்த அர்த்தத்திலேயா உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள்னு சொன்னாங்க. உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள்னா என்ன அர்த்தம்? ஆட்டை அறுத்து சாப்பிட்றது, அதை குழம்பு வச்சு குடிக்கிறது, அதனால தான் உண்பதற்கும் பருகுவதற்குரிய நாள். அப்ப பெருநாளுக்கு பேரு என்ன பேரு? பெருநாள் அன்னைக்கு ஆடு மாடு ஒட்டகங்களை அறுக்கிறதுனால அந்த பெருநாளைக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லி வ ஷுர்பி. ஐயாமு தஷ்ரீக் என்பது உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள். அந்த மூ பெருநாளும் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள். ஐயாமு தஷ்ரீக் எதுக்குரிய நாள்? உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள். உண்பது பருகுதல் என்பது என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் தன்னுடைய ஒட்டகங்களை எல்லாம் குர்பானி கொடுத்து அந்த ஒட்டக இறைச்சியிலிருந்து சாப்பிட்டார்கள். அந்த ஒட்டகத்தினுடைய அந்த இறைச்சியினால் வைக்கப்பட்ட குழம்பை குடித்தார்கள். அப்போ உண்ணுதல் பருகுதல் என்பது ஆடு மாடுகளை அறுத்தல் என்பதை தான் குறிக்கும். உண்பதற்கும் பருகுவதற்கும் நாள்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்கள்ல ஆடு மாடுகள் என்ன செய்யலாம், அறுக்கலாம். அதனால தான் பெருநாள் அன்னைக்கே சஹாபி என்ன சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, இது உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்பதை அறுத்து விட்டேனுங்கிறாங்க. அப்ப ஐயாமு தஷ்ரீக் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள்னா என்ன அர்த்தம்? அந்த நாட்கள் என்ன செய்யலாம், அறுக்கலாம். குர்ஆன் ஆயத்தை நமக்கு சான்றா இருக்குது, அதோட இணைச்சு பாருங்க. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமு மினா ஐயாமு ஈதின், மினாவுடைய நாட்கள் பெருநாட்கள் சொன்னாங்க. மினாவுடைய நாட்கள் பெருநாட்கள். மினாவுடைய நாட்கள் எது? பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, பிறை பதிமூணு. இந்த மூணு நாளுமே நமக்கு என்னது? பெருநாள். அப்ப பிறை பத்தும் நமக்கு என்னதுதான்? பெருநாள். பிறை பத்துல நாம் அறுத்து பழகிடலாம். பிறை பத்து நமக்கு பெருநாள். பிறை பத்து உண்பதற்கும் அறுப்பது பருகுவதற்கும் உரிய நாள் என்பதுடைய அர்த்தமே பிறை பத்துல என்ன செய்யலாம், அறுப்பதுனால்தான் அந்த பெயரு. ஐயாமு தஷ்ரீக்கில் நாம உண்பதற்கும் அறுப்பதற்கும் உரிய நாள் என்று நபிகள் நாயகம் சொன்னது எந்த அர்த்தத்துல தான்? அது அறுப்பதற்குரிய நாட்கள் என்பதுதான். குர்ஆன் ஆயத்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஆதாரம். உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்பதின் அர்த்தமே அது குர்பானி கொடுக்கக்கூடிய நாட்களாக இருப்பதனால்தான். எதற்கு நோன்பு நோக்க தடை? அந்த நாலு நாட்களுமே பெருநாளாக இருப்பதனால்தான் நோன்பு நோற்பதற்கு தடை. எதற்கு ரசூலா நோன்பு நோக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க? இந்த நாலு நாளுமே குர்பானி கொடுப்பதற்குரிய நாளாக இருப்பதினால் நாம வந்து நோன்பு வச்சா அதை சாப்பிட முடியாம போயிடும். அதுக்காண்டி தான் நோன்பு நோக்க தடையே தவிர எதுக்காக நோன்பு நோக்க தடை கிடையாது. நோன்பு நோக்க தடை என்பதனால் உண்பது பருவது கிடையாது. உண்பதற்கும் பருகுவதற்காகவும் தான் எதுக்கு தடை?
நோன்புக்கு தடை. நபிகள் நான் சொல்லிட்டாங்க, உங்கள் நோன்பு பெருநாள் என்பது நீங்க வந்து நோன்புலேருந்து விடுபட்ட நாள். அம்மா அலுஹா ஹஜ்ஜு பெருநாள் என்பது ஃபகுலூ மின் நுசுக்கிக்கும், நீங்கள் அறுத்த பிராணிகளையும் இறைச்சிகளையும் சாப்பிடுங்கள். ஹஜ்ஜு பெருநாள்ல எதுக்கு நோன்பு நோற்க தடை? பிராணியுடைய இறைச்சியை சாப்பிட்றதுக்காக நோன்பு நோற்க தடை. நோன்பு நோற்க தடை என்பதால் சாப்பிடக்கூடிய நாள் கிடையாது. அது சாப்பிடக்கூடிய நாட்களாக இருப்பதனால்தான் எதுக்கு தடை? நோன்பு நோற்பதற்கு தடை. அப்ப ஐயாமு தஷ்ரீக் அக்லும் வ ஷுர்பும் என்ற அந்த செய்தி குர்ஆன் வசனத்தோடு இணைத்து பார்த்தீர்கள் என்றால் அக்லும் வ ஷுர்புன் என்ற அந்த வார்த்தை சஹாபாக்கள் எந்த அர்த்தத்தில் விளங்கி நபிகள் நாயகத்தில் சொன்னார்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்பது அது அறுத்து பலியிடுதல் என்ற அர்த்தத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, சவுதியில உள்ளவங்களுக்காண்டி இங்க என்ன செய்யலாம், பிறை இங்க நம்ம பிறை ஒன்பதுல இருப்போம், சவுதியில உள்ளவங்களும் இங்க அறுக்கலாங்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய வழிகேடு. மார்க்கத்துல எந்த ஒரு வணக்கத்தையும் நாம எந்த இடத்துல செய்யறோமோ அந்த நேரம் வந்த பிறகுதான் அந்த வணக்கத்தை செய்யணுங்க. இப்போ ஒரு ஆளு ஒரு ஆள் மௌத்தாயிட்டார், மௌத்தா போனவருக்காண்டி ஹஜ்ஜு செய்யலாம், மார்க்கத்தில் இருக்கு. ஏதோ ஒரு ஆள் உயிரோடு இருக்கிறார், முடியாம ஆயிட்டார், அவருக்காண்டி ஹஜ்ஜு செய்யலாம். இங்கேருந்து ஹஜ்ஜுக்கு போனால் சவுதியில போய் எந்த பிறை அடிப்படையில் செய்யணும்? சவுதி பிறை அடிப்படையில் செய்யணும். ஒரு அமெரிக்காவில் உள்ள ஆளுக்கு வந்து இந்தியாவில் கடை இருக்குங்க, இங்கே இப்போ ஜும்மாக்கு பாங்க சொன்னால் கடையை சாத்தணுமா இல்லையா? அமெரிக்காவில் பாங்க சொல்லும்போது இந்தியா கடையை சாத்தணுமா? இந்தியாவில் பாங்க சொல்லும்போது இந்தியா கடையை சாத்தணுமா? இந்தியா இந்தியா தான் கணக்கு. மார்க்கத்தில் எந்த ஒரு வணக்கத்தையும் அந்த நம்ம அந்த வணக்கத்தை எந்த இடத்துல செய்கிறோமோ அங்கே அந்த நேரம் வரணும். அப்போ அறுத்து பலியிடுவதற்குரிய நேரம் எந்த நேரம், எந்த நாள்? துல்ஹஜ் பிறை பத்து. அப்போ சவுதியில் உள்ளவங்களுக்காண்டி இங்கே அறுக்கிறதா இருந்தால் எப்போ தான் அறுக்கணும்? துல்ஹஜ் பிறை பத்தில் அறுக்கணும். நம்ம துல்ஹஜ் பிறை ஒம்போதுல இருக்கும்போது அந்த வணக்கத்தை இந்தியாவில் துல்ஹஜ் பிறை ஒம்போதுல செய்யும் போது அறுத்தா அது பிதஅத்தா இல்லையா, வழிகேடா இல்லையா? அவனை இப்போ நம்ம இங்கே அசர் தொழணும். ஒரு ஆள் என்ன செய்யறாரு, சவுதியில் வந்து இங்கே சூரியன் மறைஞ்சாச்சு, சவுதியில் ஃபோன் பண்ணி சவுதியில் சூரியன் மறையலை, இங்கே அசர் தொழுகிறாரு. ஏன்பா அசர் தொழுகிற, சவுதியில் சூரியன் மறையலையா அப்படின்னு சொன்னால் சரியா? அது வழிகேடுல. நாம் இங்கே தொழும்போது இங்கே உள்ள நேரத்துக்கு தொழணும், சவுதியில் தொழும்போது சவுதி நேரத்துக்கு தொழணும். அப்போ இந்தியாவில் வந்து நாம் இன்னொருவருக்காக அறுத்து பலியிடுறோம்னு சொன்னோம்னா நமக்கு அறுத்து பலியிடக்கூடிய நேரம் வந்த பிறகுதான் அறுத்து பலியிட வேண்டும். அப்போ ஒருத்தன் சவுதியில் இருக்கிறான், அவனுக்காக நீங்கள் ஒம்பது பிறையில் அறுத்தா இங்க அறுக்கக்கூடிய நேரம் வரவில்லையே. அப்போ ஒரு வணக்கத்தை செய்யறதுக்கு அதற்குரிய நேரம் வராத நேரத்துல செஞ்சா அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அது வழிகேடு. சூரியன் உச்சி வர்றதுக்கு முன்னாடி நம்ம லுகர் தொழுதா ஏற்றுக்கொள்ளப்படுமா? சூரியன் மறையறதுக்கு முன்னாடி அசர் தொழுதா ஏற்றுக்கொள்ளப்படுமா? நோம்புடைய பிறை பார்க்கறதுக்கு முன்னாடி நோன்பு வச்சா ஏற்றுக்கொள்ளப்படுமா? சவுதியில ஒரு ஆளு நோன்பு வச்சுட்டு இந்தியாவுக்கு வர்றாரு, இந்தியாவில் சூரியன் மறைஞ்சிட்டு இவர் நோன்பு வைக்கணுமா நோன்பு திறக்கணுமா? சவுதியில ஒரு ஆள் நோன்பு வச்சுட்டு இந்தியாவுக்கு வர்றாருங்க. இந்தியாவுக்கு வந்தோடனே இந்தியா என்ன செஞ்சிடுச்சு? சூரியன் மறைஞ்சிருச்சு. இப்ப இவர் நோன்பு வைக்கணுமா நோன்பு திறக்கணுமா? நோன்பு திறக்கணும். இல்லை, நான் சவுதியிலிருந்து வந்தேன், அங்க சூரியன் மறையல, அதனால நோன்பு திறக்க மாட்டேன்னு சொன்னா அவர் வழிகேட்டில் இருக்கிறாரு. நாம எந்த இடத்துல இருக்கிறோமோ அங்க அதற்குரிய அந்த வணக்கத்தை செய்வதற்குரிய நேரம் வர வேண்டும். அப்போ இந்த ஹஜ்ஜு விஷயத்துல வழிகேடு வழிகேடு வழிகேடு, ஒரு நாள் குர்பானி ஆக்கி அதை நியாயப்படுத்த குர்ஆன் ஆயத்தை திரிச்சு அதை நியாயப்படுத்துறதுக்காண்டி சவுதியில் உள்ளவங்களுக்கு இந்தியாவில் நேரம் வர்றதுக்கு முன்னாடி அவங்க சார்பாக இங்கே அறுக்கலான்னு வழிகேட்டை பூத்தி வழிகேட்டை பூத்தி பூத்தி பயங்கரமான வழிகேட்டில் போயிட்டு இருக்காங்களே தவிர அந்த வழிகேட்டை யாரு புகுத்துறாங்களோ அவங்கள விட்டுருங்க. சிந்திக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு பாருங்க, மற்ற மக்கள் நரகத்தில் போய் விழுந்துடாதீங்க. குர்ஆனை படிச்சு பாருங்க, ஹதீஸை படிச்சு பாருங்க. மார்க்கத்துடைய ஆதாரம் குர்ஆன் ஹதீஸ் தான். அந்த குர்ஆன் ஹதீஸ் எது கரெக்டாக சொல்லுதோ அதை நான் பின்பற்ற வேண்டுமே தவிர வழிகேட்டில் போய் விழுந்துடக்கூடாது. அதனால நமக்கு குர்ஆன் வசனம் தெளிவாக அறியப்பட்ட நாட்களை அறுத்து பலியிடலாம் என்கிறது. ஹஜ்ஜில் உள்ள அறியப்பட்ட நாட்கள் என்பது எட்டு டு பதிமூணு வரைக்கும், எட்டுலையும் ஒம்போதுலையும் நம்ம கொடுக்க முடியாது. பத்துல இருந்து அறுக்கக்கூடிய நாட்கள் ஆரம்பிக்குது. அதனால அறியப்பட்ட நாட்கள் என்பது பத்துல இருந்து பதிமூன்று வரைக்கும் குர்ஆன் வசனமே அறுத்து பலியிடுவதற்கு நான்கு நாட்களை நமக்கு அனுமதித்து விட்டது. அக்குலும் ஷுர்புன், உண்ணக்கூடிய நாள் பருகக்கூடிய நாள் என்பது அறுத்து பலியிடுவதை குறிக்கும் என்பதனால்தான் பெருநாள் என்று அந்த வார்த்தையை அந்த சஹாபி நபிகள் நாயகத்திடம் சொன்னார். நபிகள் நாயகம் தவறு என்று சொல்லவில்லை. அப்போ ஐயாமு தஷ்ரீக் அக்குலும் ஷுர்பு, ஐயாமு தஷ்ரீக் உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள் என்பது அறுப்பதை குறிக்கக்கூடிய வார்த்தை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியத்தை விளங்கி சத்தியத்தின் அடிப்படையில் வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக.